அனைவருக்கும் வணக்கங்க. குருபகவான் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 14ஆம் தேதி வந்து பெயர்ச்சி ஆயிட்டாரு. இதில் வந்து மேசம் முதல் மீனம் வரை உள்ள பலன்கள் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் இருக்க நட்சத்திர பலன்களை வந்து நான் இதில் வந்து சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வந்து எந்த நட்சத்திரம் வந்து நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும், எந்த நட்சத்திரம் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து எத்தனை பேத்துக்கு வந்து நல்லது நடக்க போகுது, குரு பகவான் வந்து நல்லது செய்ய போகிறார் அப்படிங்கிறதையும் இதில் வந்து பார்க்கலாம். குறிப்பாக வந்து இந்த குரு பகவான் வந்து திருவாதிரையில் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் எத்தனை நாள் வந்து இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா 59 நாளைக்கு வந்து இருப்பார். அப்போ வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வந்து எப்படி வந்து பலன்களை தருவார், ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். பொதுவாக வந்து மேச ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார். இதில் இருக்க அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தடைப்பட்ட காரியங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களோட பேச்சில் வந்து தெளிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். தெளிவான பேச்சு இருக்கும். மனசில் வந்து தன்னம்பிக்கை அதிகம் ஏற்படும். ஆன்மீக பயணம் வந்து போகலாம், நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்ற எண்ணங்கள் வந்து, அதாவது நல்ல எண்ணங்கள் வந்து உங்களுக்கு வந்து மனசில் வந்து தோன்றும். அதே போல் படிக்கிற மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் வந்து நல்லபடியாக நம்ம படிக்கணும் அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இருக்கும். அதுக்கடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மனசில் வந்து பயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. டிப்ரெஷன் வந்து அதிகமாக ஏற்படும். பொதுவாக நீங்கள் வந்து யாரை நம்புறீங்களோ அவங்க வந்து நீங்கள் சொல்கிற வேலையை வந்து சரியாக செய்ய மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், பக்கத்தில் இருக்கவங்களா இருக்கட்டும், அதே போல் உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு கீழே இருக்கவங்களா இருக்கட்டும், அவங்கள நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைச்சிங்கன்னா அந்த வேலை வந்து அவங்க சரியாக செய்யாமல் உங்களுக்கு வந்து அது மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து டிப்ரெஷன் அதிகமாகும். குறிப்பாக நீங்கள் வந்து அதனால் யாரையும் வந்து நம்பாமல் உங்களோட வேலையை வந்து நீங்களே செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் யாருக்கிட்டையும் வந்து தேவையில்லாமல் நண்பர்கள்கிட்டயோ, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்டயோ, வீட்டில் இருக்கவங்ககிட்டயோ தேவையில்லாமல் வந்து எதுவும் நீங்கள் வந்து விளையாட்டாக பேசினீங்கன்னா அது விபரீத சண்டையில் போய் முடிஞ்சிடும். அதனால் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால தான் நீங்கள் வந்து பரணி நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் வந்து இது சரியில்லை. அதுக்கடுத்து கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் வந்து மேசத்தில் வந்துடும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து மனசில் வந்து நல்ல எண்ணங்கள் வந்து அதிகமாக வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் இருந்த எல்லா காரியங்களுமே வந்து உங்களுக்கு வந்து தடைப்பட்ட காரியங்கள் வந்து தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே வந்து நல்லபடியாக அந்த தடைகள் நீங்கி அந்த இதுலேருந்து வெற்றியை வந்து நீங்கள் வந்து பறிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களோட என்வாயர்மெண்ட், உங்களோட சூழ்நிலை வந்து எல்லா இடத்துலையுமே ரொம்ப நல்லா இருக்கும். பேச்சில் வந்து நல்ல ஒரு தெளிவான பேச்சும், யார்கிட்ட வந்து நம்ம பேசி நம்மளோட காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை வந்து சாதிச்சு உங்களோட பேரும் புகழையும் வந்து நீங்கள் வந்து நிலைநாட்டிக்குவீங்க. படிக்கிற பிள்ளைங்களுக்கும் வந்து கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கும் வந்து படிப்பில் வந்து ஆர்வம் ஏற்படும். அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து ரிஷிபராசி. ரிஷிபராசியில் வந்து கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம் வந்துடும். அதில் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண விஷயத்தில் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா 2ஆம் இடம் தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் வந்து குரு வந்து இருக்காரு. அதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து தொழிலில் வந்து செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் தேவையில்லாமல் செலவுகள் வந்து அதிகமாக செலவழிச்சிருப்பீங்க. அந்த செலவெல்லாம் வந்து கட்டுப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நினைத்த காரியத்தை வந்து நீங்கள் வந்து நடத்தி காட்டுவீங்க. பணம் இன்வெஸ்ட் செய்யும் போது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அதிக வட்டி வருது அப்படின்னு யாராவது சொல்கிறாங்கன்னு அவங்க பேச கேட்டு கொண்டு போய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பணத்தை வந்து இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த பணத்தை வந்து சேமிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. யாரும் வந்து கேட்குறாங்க, நாளைக்கு இப்பயே கொடுத்துட்றேன், நாளைக்கே கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட பணம் கடனாக கேட்குறாங்கன்னாலும் கடன் கொடுக்கறத வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து இது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து அதிகமாகக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. நீங்கள் பேசுகிற வார்த்தையை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு அதனால் குடும்பத்துலேயும் சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் வந்து உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து வாகனத்தில் வந்து பிரயாணம் பண்ணும்போதும் சரி, ரோடு வந்து கிராஸ் பண்ணும்போதும் சரி, கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து நடந்துக்கிறது நல்லது ரோஹிணி நட்சத்திரக்காரவங்க. மிருக நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம். மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழிலில் செய்கிற தொழிலில் லாபம் இருக்கும். அதே போல் கொடுத்த பணம் வந்து திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. நீங்களும் வந்து எந்த காரியத்தை வந்து யாருக்கிட்ட கொடுத்தா அந்த காரியத்தை வந்து செஞ்சு முடிப்பாங்க அப்படின்றத அந்த உங்களுக்கு வந்து அந்த மனசே உங்களுக்கு வந்து சொல்லும். இந்த வேலையை உங்ககிட்ட கொடுத்தா அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அந்த திறமைகள் வந்து உங்கள் மனசுல வந்து புது புது ஐடியா ஏற்படும். அதே போல் உங்களுக்கு வந்து நீங்கள் அதை யாருக்கிட்ட கொடுக்குறீங்களோ அந்த வேலையை வந்து அவங்க செஞ்சு முடிக்கிறதுனால உங்கள் மனசு வந்து ரொம்ப சந்தோஷப்படும். எங்கேயாவது நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா அந்த இன்டர்வியூவில் வந்து உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலை வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனால் குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி ஏற்படும். பொதுவாக உங்களோட குடும்ப சூழ்நிலையே அனைவருக்கும் வந்து குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே வந்து உடல்நிலையும் நல்லா இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. இப்போ மிதுன ராசி. மிதுன ராசியில் இருக்கிற மிருகசீரிடம் 3, 4ஆம் பாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து குரு வந்து உங்களோட இதுலேயே வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தொழிலில் லாபம் வரும். எண்ணங்கள் வந்து உங்களோட எண்ணங்கள் வந்து நல்லபடியாக நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து எங்கேயாவது உங்களுக்கு தேவையான கோர்ஸு, இந்த காலேஜில் இடம் கிடைக்கணும், இந்த ஸ்கூலில் இடம் கிடைக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நினச்ச இடத்துல வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்ட கோர்ஸ் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களோட பிள்ளைங்களுக்கு. அதே போல் உங்களோட குடும்ப சூழ்நிலை வந்து நல்லா இருக்கும். ஏன்னா குழந்தைங்களோட மனசு சந்தோஷப்பட்டாலே அந்த குடும்பம் வந்து நம்ம குழந்தைக்கு கேட்குற இது வந்து குழந்தைகளை விட நம்ம பெற்றவங்களுக்கு தான் வந்து அந்த குழந்தைக்கு வந்து அந்த கோர்ஸ் கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு அது ரொம்ப டென்ஷன் இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த டென்ஷன்லாம் வந்து உங்களுக்கு வந்து தூரமாகக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த இடத்துல வந்து நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்து எந்த கோர்ஸ் வேணும்னு நினச்சிங்களோ அந்த கோர்ஸ் வந்து கிடைக்கிறதுனால குடும்பத்தில் வந்து அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து எப்பயுமே நீங்கள் ஆர்டினரியாக செய்கிறத விட 1 மணி நேரம் 2 மணி நேரம் கடின உழைப்பு போட்டு உங்களுக்கு வந்து வேலை செஞ்சாதான் அதுலேருந்து உங்களுக்கு வந்து லாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து அதிக டயத்தை வந்து நீங்கள் வந்து செய்யக்கூடிய அதிக டைம் வேலை செய்யக்கூடிய, ரொம்ப நேரத்தை எடுத்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து தூர பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் தெரியுது. தொழில் விஷயமா இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் தூர பயணம் போனீங்கன்னா போகிறப்போ உங்களோட உடைமைகளையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். உங்களையும் வந்து உங்கள் உடம்புகளையும் உங்கள் உடம்பை வந்து கவனமாக பார்த்துக்கணும். உங்களுக்கு ஏதாவது உடம்புக்கு முடியாதவங்க அப்படின்னா அந்த மெடிசின்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது, கூடவே எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு தூர பயணத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒன்று உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், அல்லது உங்களோட உடைமைகளை வந்து தொலைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால திருவாதிரை நட்சத்திரக்காரவங்க கொஞ்சம் நீங்கள் வந்து பயணம் செய்யும்போது தூர பயணமாக இருக்கட்டும், அல்லது தினமுமே நீங்கள் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வர்றீங்க அப்படின்ற நேரத்தில் உங்களோட இது வந்து உடம்பு சரியில்லாதவங்களாம் வந்து டெய்லி ரெகுலராக மாத்திரை எடுக்கிறவங்களாம் அந்த மாத்திரையை கையில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது திருவாதிரை நட்சத்திரத்துக்கு. அதே மாதிரி அதுக்கடுத்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. உங்களுக்கு வந்து பேச்சால் வந்து உங்களோட திறமையை வந்து அனைவரும் தெரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு உங்ககிட்ட திறமை இருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து பேசியே உங்களோட திறமைகளை வந்து வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ப்ராஜெக்டை எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவோட நீங்கள் வந்து உங்கள் ஆஃபீஸில் பேசும்போது, ஓஹோ இவ்வளவு திறமை அந்த பையனுக்கு இருக்கா அப்படின்ற மாதிரி பையனோ பொண்ணோ அவங்களுக்கு வந்து இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய திறமை இது நாள் வரைக்கும் வெளியில் வர்றது தெரியாமல் இருந்திருக்கலாம். அந்த திறமை வந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால வந்து உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. உங்கள் எண்ணங்கள் வந்து நீங்கள் எது நாள் வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தெரியுது. கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல வந்து குரு வர்றதுனால உங்களுக்கு வந்து செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் தொழிலில் இது நாள் வரைக்கும் தடப்பட்ட காரியங்கள் வந்து நின்றுட்டு இருக்கு அப்படின்னா அந்த தடப்பட்ட காரியங்கள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு உங்களோட தொழில் விஷயமா அல்லது ஏதாவது ஒரு பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா அதில் இருக்க தடைகள் வந்து இது நாள் வரைக்கும் உங்களால் போக முடியல, அது தடையாகவே இருக்குது அப்படின்னா அந்த தடைகள் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து திடீர்னு வந்து ஒவ்வொரு ஆன்மீக நாட்டம் வந்து உங்கள் மனசில் வந்து ரொம்ப அதிகமாக ஏற்படும். இந்த கோயிலுக்கு போகலாம், அந்த கோயிலுக்கு போகலாம், அந்த தெய்வத்தை கும்பிடலாம், இந்த தெய்வத்தை கும்பிடலாம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் வந்து இறைவனை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புதுசாக வந்து நம்ம வந்து ஆன்மீகத்தில் வந்து இன்னையிலேருந்து நம்ம இந்த ஸ்லோகங்களை படிக்கலாம் அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொதுவாக வந்து உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுல தடைகள் இருக்கிறது, வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் வந்து தெரியுது. அந்த அதில் இருக்க தடைகள்லாம் நீங்கி நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து அவங்களுக்கு வந்து அமையக்கூடிய வாய்ப்பு வந்து கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருக்கவங்களுக்கு கிடைக்குது. அதுக்கடுத்து பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வந்து பார்த்தாங்கன்னா உடம்புல உள்ள நோய்கள் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் இந்த திடீர்னு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல டாக்டர் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதனால உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் இது நாள் வரைக்கும் உங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த எதிரிகள் தொல்லை வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து படிக்கிற விஷயங்களில் வந்து ரொம்ப ஆர்வமாக படிப்பாங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கக்கூடிய வாய்ப்பு தெரியுது. உங்களுக்கும் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் வந்து நீங்கி அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து பூச நட்சத்திரத்துக்கும் தெரியுது.
ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவலைகள் அதிகரிக்கக்கூடியதாக தெரியுது. ஏன்னா தேவையில்லாமல் உங்கள் உடம்பை வந்து நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கணும். ஏதாவது ஒரு கவலையை மனசில் வச்சுக்கிட்டு மாத்திரையை சாப்பிடாம மறந்துடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் செய்யாமல் உங்களோட உடம்பை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. குறிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய வேலையை நீங்களே மட்டும்தான் செய்யணும். யாரையும் நம்பி கொடுத்தீங்கன்னா அந்த வேலை வந்து நடக்காது. அதனால உங்களோட பேர் வந்து கெடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து சொன்ன பேச்சை வந்து சொன்னபடி உங்களோட வாக்கை வந்து காப்பாற்ற முடியாத மாதிரி ஆயிரும். அதனால உங்களுக்கு வந்து கெட்ட பேர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் வந்து கடவுள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. செலவுகள் வந்து தேவையில்லாத செலவுகள் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து தெரியுது. சிம்ம ராசி. சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் வந்து தொழிலில் வந்து லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி இதுவரை தடப்பட்ட காரியங்களில் வந்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்க தொழிலை வந்து மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக தெரியுது. அதற்குரிய பண வசதிகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எடுத்த காரியத்தில் வந்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பும் மக நட்சத்திரத்துக்கு வந்து தெரியுது. பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வந்து நண்பர்களோ உடன் பிறந்தவர்களோ நீங்கள் நம்பி ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அல்லது அவங்கள நம்பி ஏதாவது ஒரு இது வந்து நீங்கள் வந்து உதவி கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த உதவி வந்து உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து கிடைக்காது. நீங்கள் எங்கெல்லாம் வந்து எந்த விஷயம்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்களோ அந்த விஷயங்கள் எதிர்பார்ப்புகளில் வந்து தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. குறிப்பாக நீங்களும் வந்து யாருக்கும் வந்து பணம் விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரும் கடன் கேட்குறாங்க, அவசரமாக கேட்குறாங்கன்னு கொடுத்தீங்கன்னா அந்த கடன் திரும்ப வராது. அதனால் ரொம்ப மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து பூர நட்சத்திரமும் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கடுத்து உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சிம்ம ராசியில் இருக்க உத்திர நட்சத்திரம் உத்திரம் 1ஆம் பாதம் லாபங்கள் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக உங்களுக்கு வந்து புது புது யோசனைகள் தெரிய வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா, யாருக்காவது நம்பி கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து அந்த பணத்தினால உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால பணம் விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களோட உடம்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் வீட்டில் வந்து சந்தோஷமான விஷயங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. அதுக்கடுத்து கன்னிராசி. கன்னிராசியில் இருக்க உத்திர நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலையும் சொந்த தொழில் செய்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வேலை, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கள வந்து கவனமாக அவங்களோட மிங்கிளாகி போகிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் உங்களோட வேலை நடக்கும். அதே போல் வேலையில் இருக்கவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக வேலை செய்யுங்க. யாரை பற்றி உங்களோட மூத்த இதில் வேலையில் இருக்க அதிகாரிகளை பற்றியோ அல்லது உங்களோட நண்பர்களை பற்றியோ நீங்கள் வந்து புறம் பேசுனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து தப்பாக போய் உங்களோட பேர் கெடக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து வேலை வந்து அடுத்த பக்கம் கிடைக்குது, நம்ம ஃப்ரெண்டு வாங்கி தராங்க, நம்ம தெரிஞ்சவங்க வாங்கி தராங்க அப்படின்ற இருக்கிற வேலையை வந்து விட்டுட்டு போகாதீங்க. திருப்பி உங்களுக்கு வந்து அந்த இது வந்து அந்த சொல்கிற இடத்துல வந்து உங்களுக்கு வேலை கிடைக்காம ஏமாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால யாரையும் நம்பி இருக்கிற வேலையை வந்து விட வேண்டாம். இதுதான் வந்து கன்னிராசியில் இருக்க உத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்துக்கு உரிய பலன்கள். அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள்லையும் வந்து உங்களுக்கு வந்து தடை தாமதங்கள் ரொம்ப ஏற்படும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமும் சுயமாக அவங்களால செய்ய முடியாது. அடுத்தவங்களோட யோசனைகளுக்காகவோ அல்லது அடுத்தவங்களோட உதவியை வந்து நாடக்கூடிய கட்டாயம் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வந்து யாருக்கிட்டையும் நீங்கள் சண்டை சச்சரவு செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் வந்து தேவையில்லாமல் யாருக்கிட்டையாவது சண்டை போட்டுட்டீங்கன்னா உங்களோட இருக்க வேலையை வந்து இழக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையை விட்டு துரத்தி அடிச்சிருவாங்க. அதனால உங்களுக்கு இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கிறது ரொம்ப நல்லது அஸ்த நட்சத்திரத்துக்கு. அதனால பேச்சில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. யாருக்கிட்டையுமே வந்து கோவப்படாமல் இருக்கிறது அஸ்த நட்சத்திரத்துக்கு நல்லது. சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அதிக லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வந்து ரொம்ப நாளாக உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. எங்கேயாவது நீங்கள் இன்டர்வியூக்கு வேலை வந்து அட்டன் பண்ணியிருக்கீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க வேலைக்காக அப்படின்னா அந்த வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்பு வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்துக்கு வந்து தெரியுது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கிற இது வந்து நீங்கள் அரசாங்கத்துக்கு வந்து ஏதாவது நீங்கள் வந்து லோனுக்கோ எதுக்கோ ஏதோ ஒரு வேலைக்காக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதாவது உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து உங்களுக்கு வந்து உதவி, அந்த அரசாங்கத்தில் உதவி வந்து ஏதாவது கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த அரசாங்க உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அதே மாதிரி நீங்கள் தகப்பன்ட்ட ஏதாவது பணம் வேணும் அப்படின்னு நினச்சி பண உதவி கேட்டிருந்தீங்கன்னா தகப்பனும் வந்து உங்களுக்கு பண உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் தெரியுது. அதுக்கடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்ச காரியத்தில் வந்து அந்த சித்திரை 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் நினைத்த காரியத்தில் வந்து வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வந்து சந்தோஷங்கள் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் குடும்பத்தில் இருக்க மூத்தவங்க தாத்தா பாட்டிகிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது உதவி வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த உதவியும் உங்களுக்கு வந்து ஏற்படும். தகப்பன் வந்து நீங்கள் சொல்கிறத கேட்டு ஓகே நீ இந்த மாதிரி என்ன உனக்கு வேணுமோ நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி தகப்பனால் உங்களுக்கு வந்து சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடுக்கு போகிறவங்களுக்கு தடைகள் இருந்திருந்ததுன்னா அந்த வெளிநாட்டு பயணத்தை வந்து மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தடை தாமதங்கள் நீங்கிரும். ஆன்மீக பயணமும் வந்து செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது குடும்பத்தோடு நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் அந்த கோயிலில் வந்து நீங்கள் அந்த கோயிலுக்காக பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்ச காரியத்தில் இருக்கிற தடை தாமதங்கள் வெற்றி இது வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நினைச்ச காரியத்தில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி உங்கள் இப்போ குழந்தைங்க வந்து மேல் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு அட்மிஷன் கேட்டிருந்தீங்கன்னா அந்த அட்மிஷன் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த மாதிரி குழந்தைங்கள் வெளிநாடு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வந்து பேரண்ட்ஸை விட்டு பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரமாக ஹாஸ்டலுக்கோ அல்லது படிப்பு விஷயமா அவங்க கொஞ்சம் தூர பயணம் போய் உங்களை விட்டு தனியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. நீங்களும் வந்து குடும்பத்தோட கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு வந்து நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பும் தெரியுது. அதனால குடும்பத்தோட நீங்கள் வந்து சேர்ந்து போகிறதுனால உங்களுக்கு வந்து மனசில் வந்து சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு சுவாதி நட்சத்திரத்துக்கு தெரியுது. அதுக்கடுத்து விசாகம் 1, 2, 3ஆம் பாதத்துக்கு வந்து அதிக நன்மைகள் வந்து குரு வந்து உங்களோட அதிபதியாக இருக்கிறதுனால அதிக நன்மைகள் வந்து உங்களுக்கு இருக்கும், ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு அந்த தொழில் மூலமாக அதிக லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏதாவது உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்லேயோ இதுலேயோ இருக்க தடை தாமதங்கள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து பொதுவாக வந்து யாருக்காக வந்து நீங்கள் வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி நான் அது வந்து ஏதாவது உங்களை பற்றி பெருமையாக நீங்கள் வந்து வெளியில் பேசுனீங்கன்னா பொது இடங்களில் மற்றவங்கக்கிட்ட யாருக்கிட்டையும் பேசும்போது நீங்கள் வந்து ஏதாவது ரொம்ப அதிகமாக உங்களை பற்றி பேசிட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு வந்து கெட்ட பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வந்து நீங்கள் சொல்கிறத வச்சே அவங்க வந்து உங்களை அவமானப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த பேச்சு விஷயத்தில் உங்களை பற்றி நீங்கள் வந்து வெளிப்படையாக யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருப்பது உங்களோட வந்து மானத்தை வந்து கௌரவத்தை வந்து காப்பாற்றிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் வந்து விசாகம் 4ஆம் பாதம் வரும். அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிறது வந்து உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது விசாக நட்சத்திரத்துக்கு. அதே மாதிரி பொது இடங்களில் பேசும்போது நான் சொன்னேனே, விசாகம் 1, 2, 3ஆம் பாதமாக இருக்கட்டும் 4ஆம் பாதமாக இருக்கட்டும், நீங்கள் வந்து பொது இடத்துல உங்களை பற்றி பேசும்போது மட்டும் அந்த பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக வந்து இருக்கிறது நல்லது. அதே மாதிரி யாருக்கும் வந்து நான் இதை செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன்னு நீங்கள் வந்து எதையும் வந்து ப்ராமிஸ் பண்ணாமல் இருக்கிறது விசாகம் 4ஆம் பாதத்துக்கு ரொம்ப நல்லது. அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்க கவலைகள் இது நாள் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, அந்த கஷ்டங்கள் அனைத்தும் தீரப்போகுது. அதே மாதிரி நீங்கள் நினச்ச காரியங்கள் வந்து உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகள் தெரியுது. நீங்கள் வந்து ரொம்ப நாளாக வந்து பணம் சேவ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் இருக்கீங்க வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பணம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஒரு பெரிய அமௌண்ட் வந்து உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அதே மாதிரி இன்சூரன்ஸ் வேலையில் இருக்கவங்களுக்கும் சரி, இன்சூரன்ஸ் போட்டிருக்கவங்களுக்கும் சரி, அதுலேருந்து உங்களுக்கு வந்து அந்த உதவிகளும் பண விஷயங்களும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு லாபங்கள், அதிலிருந்து லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் யாருக்காவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த பணத்தை அவங்க இது வரைக்கும் திரும்ப கொடுக்கல அப்படின்னு நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. அது வந்து உங்களை வந்து அந்த கொடுத்த பணம் வந்து திரும்ப உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுனால அனுச நட்சத்திரத்துக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். நீங்கள் நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து வெற்றி அடையக்கூடிய, அதாவது உங்களுக்கு வந்து மனசுல இருந்த கவலைகள் அனைத்தும் தீரக்கூடிய வாய்ப்பு இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து தரப்போறாரு. அதுக்கடுத்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து உடம்பு சரியில்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி உடம்புல ஏதாவது ஒரு நோய் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த நோயினுடைய சீற்றம் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. அதே மாதிரி அரசாங்கத்துக்கு வந்து நீங்கள் ஏதாவது இது கட்டணம் வந்து கட்டணும் அப்படின்னா அந்த ஃபீஸ் எல்லாம் பார்த்து இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு டேக்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து கட்டுறது நீங்கள் வந்து பார்த்துட்டு கட்டிட்டு போயிடுறது ரொம்ப நல்லது. இல்லாட்டினா அதனால் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டு அவமானங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்களும் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கும்போதும் சரி அல்லது வெளியில் போகும்போதும் சரி நடக்கும்போதும் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. உடம்புல அடிபடக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அதனால் நீங்கள் வந்து பயணம் செய்யும் போதும் சரி, அதை வீட்டில் நீங்கள் வந்து உட்காந்துருக்கும் போதும் சரி, நடக்கும்போதும் சரி, ஏதாவது ஒரு வேலை பார்க்கும்போது ரொம்ப கவனமாக உங்களோட உடம்பை வந்து நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு அடிபட்டு விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வாகனம் ஓட்டும் போதும் சரி, வாகனத்தில் பயணிக்கும் போதும் சரி, ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து போகிறது வந்து கேட்டை நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லது.
அதே மாதிரி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் இருக்க மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டில் வந்து வாழ்க்கை துணையுடன் ஏதாவது ஒரு மனஸ்தாபத்தோட இருந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ரெண்டு பேரும் வந்து நல்ல ஒரு பரஸ்பர ஒற்றுமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. அதே மாதிரி வீட்டில் வந்து திருமண காரியங்கள் தடைபட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த திருமணங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு, திருமணம் குழந்தைகளுக்காக இருக்கட்டும் அல்லது மூல நட்சத்திரக்காரங்களுக்கே வந்து திருமணம் தடை தாமதமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. திருமண விஷயத்தில் இருக்க தடைகள் தாமதங்கள் நீங்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் வந்து அப்பாடா ஒரு பெரிய கடமை தீரப்போகுது அப்படின்ற ஒரு கஷ்டங்கள் வந்து உங்களுக்கு வந்து தீரப்போகுது அப்படின்ற எண்ணத்தோட உங்கள் மனசு வந்து ரொம்ப சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்பு மூல நட்சத்திரக்காரங்களுக்கு தெரியுது. அதுக்கடுத்து பூராட நட்சத்திரம். மூலம் வந்து 1 2 3 4 பாதத்துக்குமே இதே தான். பூராட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நீங்கள் வந்து யாருக்கிட்டையுமே வந்து கொஞ்சம் வந்து கவனமாக பேச்சு விஷயமா, அது வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், பேசும்போது பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் பேசுகிறதே உங்களுக்கு வந்து திருப்பி அது சண்டையாக மாறக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கூட்டு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பார்ட்னர்ஷிப்டையும் வந்து அனுசரித்து போயிடுறது நல்லது. அதே மாதிரி அவங்கள பற்றி நீங்கள் வந்து ஒருத்தரை பற்றி ஒருத்தர் பின்னாடி நீங்கள் புறம் பேசுகிறத தவிர்க்கிறது பூராட நட்சத்திரத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்கள்ட்டையும் பேசும்போது அனுசரித்து விட்டு கொடுத்து பேசுகிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக உறவினர்களாக இருக்கட்டும், வீட்டில் வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், கூட பிறந்தவர்களாக இருக்கட்டும், அனைவர்கிட்டையுமே பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் உங்கள் உடம்புலையும் வந்து திடீர்னு வந்து ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தெரியறதுனால உடம்பையும் வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. சிறிசாக ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா உடனே நீங்கள் டாக்டரை பார்த்து நீங்கள் வந்து அதுக்குரிய மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து உத்திராடம். உத்திராடம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நண்பர்கள் தொழிலை கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து நல்ல உதவி செய்யக்கூடிய, அதாவது உங்கள் பார்ட்னர்ஸ்கள் மூலம் உங்களுக்கு வந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு வந்து நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களோட வாழ்க்கை துணையோட இருக்க மனஸ்தாபங்கள் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு, உங்கள் எண்ணங்கள் நினைச்ச எண்ணங்கள் வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை துணைக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகலாம். அதையும் வந்து நீங்கள் உடனே இங்கே வந்து கவனிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக வந்து உங்களுடைய வீட்லேயும் வந்து உத்திராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு திருமண தடைகளில் இருக்கக்கூடிய, திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்களும் வந்து உங்களோட வாழ்க்கை துணையிடமும் இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், குறிப்பாக உறவினர்களாக இருக்கட்டும், அனைவரிடமே நீங்கள் வந்து விட்டு கொடுத்து அனுசரித்து போயிடுறது நல்லது. மகர ராசி. மகர ராசியில் வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உங்களுக்கு மகர ராசிக்கு பொதுவாக 6ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. ஃபஸ்ட்டு சொன்ன உத்திராடம் 1ஆம் பாதம் வந்து நமக்கு வந்து தனுசு ராசியில் வந்துடுறதுனால குரு வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போ வந்து மகர ராசியில் இருக்க உத்திராட நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குரு வந்து 6ஆம் இடத்துக்கு வந்துடுறதுனால உங்களுக்கு வந்து அவ்வளோ நல்லது இல்லை. குரு 6ஆம் இடத்துல இருக்கிறது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து சோம்பேறித்தனம் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து உடம்புல உள்ள பிரச்சனையை வந்து உடனே நம்ம வந்து இமீடியட்டாக நம்ம வந்து கவனிச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
ஆனால் வந்து குறிப்பாக வந்து வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் வந்து தொழில் விஷயத்தில் இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்களும் வந்து வேலை செய்கிற இடத்துல உங்களோட மூத்த அதிகாரிகளோடையோ அல்லது உங்களோட பின்னாடி இருக்க இளைய அதிகாரிகளோடையோ சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக உங்கள் மனசு வந்து தேவையில்லாத குழப்பங்களை வந்து எதையாவது நினச்சி உங்கள் மனசு வந்து ரொம்ப கோபப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த கோபத்தை வந்து யார்கிட்டயாவது காட்டி சண்டை சச்சரவு ஆகக்கூடிய வாய்ப்பு வரக்கூடிய இதுக்கு நான் தெரியறதுனால கொஞ்சம் வந்து உங்களோட நீங்கள் வந்து பொறுமையை கையாளுறது ரொம்ப நல்லது மகர ராசியில் இருக்க உத்திராட நட்சத்திரத்துக்கு. அதுக்கடுத்து திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரமும் அப்படிதான். வேலை செய்கிற இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து வேலை செய்யணும். அதே மாதிரி யாருக்கிட்டையும் பேசும்போது ரொம்ப அது ஏதாவது ஒரு சிறுசாக நீங்கள் விளையாட்டுத்தனமாக பேசினாலும் அது விபரீத சண்டையில் வந்து முடியக்கூடிய வாய்ப்பு தெரியறதுனால தொழில் செய்கிற இடத்துல வந்து உங்களுக்கு கீழே இருக்க வேலை பார்க்குறவங்கள ரொம்ப அனுசரித்து போனீங்கன்னா தான் உங்களோட காரியங்கள் வந்து நடக்கும். இல்லைன்னா அந்த காரியம் வந்து தடைப்பட்டு நின்றும். அதனால் உங்கள் உடன் வேலை பார்க்குறவங்களோட அனுசரித்து போகிறது நல்லது. திடீர்னு உங்கள் உடம்புல வந்து உங்களோட நோயின் சீற்றம் அதிகரித்து மருத்துவரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. நீங்களும் வந்து பேச்சு விஷயத்துலையும் சரி கோபத்தையும் வந்து கட்டுப்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது திருவோண நட்சத்திரத்துக்கு. அதுக்கடுத்து அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடின உழைப்பு வந்து போடக்கூடிய வாய்ப்புகள் தான் தெரியுது. நீங்கள் வந்து ரொம்ப இருக்கிறத விட ரொம்ப அதிகமான உழைப்பு உழைச்சி தான் நீங்கள் வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்ட இடத்துல வந்து பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தெரியுது. எங்கேயாவது லோன் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த லோன் விஷயத்துலேருந்து உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி நீங்கள் வந்து வேலை செய்கிறவங்ககிட்ட நீங்கள் வந்து பேச்சு மூலமாக அனுசரித்து பேசி உங்களோட காரியத்தை வந்து சாதிச்சுக்குவீங்க. இதுதான் வந்து உங்களுக்கு வந்து தெரியுது. இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயமா நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, வேலை கிடைக்கும் அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்டது அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு சம்பளம் கிடைக்கலனாலும் அந்த வேலை வந்து கொஞ்சம் குறைஞ்ச சம்பளத்தோட உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. நீங்கள் வந்து இப்போ 100% எதிர்பார்க்குற அது வந்து ஒரு 50% தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி 6ல் இருக்க குரு வந்து அப்படி தான் உங்களுக்கு வந்து அந்த காரியத்தை வந்து சக்சஸ் ஆக்கி கொடுப்பாரு. அதனால நீங்கள் வந்து வேலை விஷயத்தில் இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அந்த வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தெரியுது. ஆனால் நீங்கள் நினச்ச சம்பளம் வந்து உங்களுக்கு கிடைக்காது. குறிப்பாக நீங்களும் வந்து உங்கள் உடம்ப வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா கடின உழைப்பு போடுறதுனால தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்கள் வந்து கரெக்டான டயத்துக்கு சாப்பிட்டுட்டு உங்கள் உடம்ப வந்து கவனமாக பார்த்துக்கிறதும், தூங்குற நேரத்தை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து தூங்கி எந்திரிக்கிறதும் உங்களோட உடம்புக்கு நல்லது. கும்பராசிக்கு வந்து 5ஆம் இடத்துல வந்து குரு வராரு. இதில் கும்பராசியில் இருக்க அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களிலுமே வந்து தடைப்பட்ட காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து காரியங்கள் செய்கிற காரியங்களில் வந்து தடைகள் நீங்கும். அதே மாதிரி வேலை வந்து உங்களுக்கு எதிர்பார்க்குற இடத்துல இருந்து வேலை கிடைக்கக்கூடிய நல்ல செய்தியும் கிடைக்கும். குறிப்பாக வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து தேவையான படிப்பு சம்மந்தப்பட்ட இதில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோர்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோர்ஸ் கிடச்சி குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வந்து சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். குறிப்பாக வந்து குழந்தைகளுக்கு நல்லது நடக்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் வந்து நல்ல சந்தோஷமான சூழ்நிலை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது கும்பத்தில் இருக்க அவிட்ட நட்சத்திரத்துக்கு. சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து சதய நட்சத்திரத்தில் பெண்கள் வந்து உங்களோட உடம்பை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி இது கன்சீவாக இருக்க லேடிஸும் வந்து பார்த்தீங்கன்னா உடனே ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தால் இமீடியட்டாக நம்ம வந்து டாக்டரை பார்த்து உங்களோட உடம்பை வந்து கவனிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல தான் ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி குழந்தைகளை வந்து விளையாட்டு விஷயங்களாக இருக்கட்டும், குழந்தைகள் வந்து இந்த கூர்மையான ஆயுதங்களை கையாளுற இது மாதிரி எதையுமே இல்லாமல் குழந்தைகளை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. சின்ன குழந்தைய வச்சுருக்கவங்க அதை வந்து குழந்தைங்க எங்கே எந்த இடத்துல போகுது எப்படி இருக்குங்கிறத குழந்தைங்க மேலே கவனமாக வச்சுக்கணும். குழந்தைகளை வந்து நல்லா பார்த்துக்கணும். குறிப்பாக அவங்களோட குடும்பத்துலையும் வந்து வாழ்க்கை துணையோட விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. குடும்பத்தில் வந்து எல்லா விஷயங்கள்லையுமே வந்து நீங்கள் வந்து கவனமாக கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் குழந்தையாக இருக்கட்டும், வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், உங்களோட உடம்பாக இருக்கட்டும், வாழ்க்கை துணை உடம்பாக இருக்கட்டும், குழந்தையோட உடம்பாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே கவனம் எடுத்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் வேலையில் உள்ள சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு அதை முன்னேற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து முன்னேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தடைகள் தாமதங்கள் வந்து நீங்கும். உங்களோட காரியத்தில் வந்து நீங்கள் வந்து முடிச்சு காட்டணும் அப்படின்ற எண்ணத்தோட அதை வந்து முடிச்சு காட்டிடுவீங்க. அந்த மாதிரி உங்களோட எண்ணங்கள் வந்து என்னவெல்லாம் நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் தடங்களாகவே இருந்துட்டு இருந்ததோ அந்த எண்ணங்கள் அனைத்துமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து மீனராசியில் இருக்க பூரட்டாதி அவங்க உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுவரை உங்களோட தாய்க்கு வந்து இது வரைக்கும் உடம்புல வந்து சரியில்லாமல் இருந்ததுன்னா அந்த உடம்புல இருக்க நோய்கள் வந்து தீர்ந்து உங்களோட அம்மா வந்து சரியாயிருவாங்க. உங்கள் அம்மாவை பற்றின கவலைகள் வந்து உங்களுக்கு வந்து இனி இருக்காது. அதே மாதிரி திருமணத்தில் வந்து தடை இருந்துக்கிட்டே இருக்குது, உங்களுக்கு வந்து சரியாக வந்து பெண் அமையலை மாப்பிள்ளை அமையலைன்றவங்களுக்கு அந்த திருமண தடைகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மீனராசியில் இருக்க பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு குடும்பத்தில் வந்து சந்தோஷமான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து உத்திராட்டாதி நட்சத்திரம். உத்திராட்டாதி நட்சத்திரம் வந்து இதுவரைக்கும் உங்களோட வாழ்க்கை துணையோட இருந்த மனஸ்தாபங்கள் மன கஷ்டங்கள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தை பிரிஞ்சு நீங்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த உங்கள் குடும்பம் இருக்க ஊருக்கு வந்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வேலையில் வந்து இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுல தடை தாமதங்கள் இருந்ததெல்லாம் நீங்கி வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் வந்து உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு தெரியுது. நீங்கள் உங்களோட நினைச்ச காரியங்களில் வந்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பும் தெரியுது. குடும்பத்தோட வந்து பிரிஞ்சிருந்தவங்க குடும்பத்தோட சேரக்கூடிய வாய்ப்பும் உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு தெரியுது. அதாவது வேலை விஷயமா நீங்கள் வந்து பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையில் உங்களுக்கு தெரிஞ்ச இதில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்குற இடத்துக்கு வந்து வேலை மாற்றம் கிடைச்சி சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு தெரியுது. ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து மீனத்துக்கு வந்து பொதுவாக 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த 2 மாதங்கள் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நீங்கள் வந்து ரேவதி நட்சத்திரம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடம்புல வந்து திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து நோய் வரக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி உடம்புல வந்து திடீர்னு வந்து நல்லா இருந்திருப்பீங்க, திடீர்னு வந்து உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பத்தினால உங்களுக்கு உடம்பு வந்து பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உள்ளவங்க மூலமாக குறிப்பாக வந்து நீங்கள் வந்து வேறு பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, குடும்பம் தனியாக இருக்குன்னா குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதை நினச்சி உங்களுக்கு கவலைப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது.
இந்த மீன ராசி ரேவதி நட்சத்திரத்தில் இருக்க ஹார்ட் பேஷண்ட்டு, அதாவது இதய சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு மருந்து எடுக்கிறவங்க கவனமாக மருந்து எடுத்துக்கோங்க. அந்த நோயாளிகளுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா அதை வந்து உடனே நீங்கள் வந்து டாக்டர் அணுகிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக எந்த ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து அந்த அந்த காரியத்தை வந்து செய்கிறதுக்காக நீங்கள் போகிறது நல்லது. குறிப்பாக நீங்கள் வந்து தேவையில்லாத பயணத்தை வந்து தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது ரேவதி நட்சத்திரத்துக்கு. குறிப்பாக வந்து பொதுவாக வந்து நம்ம மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. அதில் எல்லா நட்சத்திரத்துக்கும் நான் வந்து சொல்லியிருக்கேன். குறிப்பாக வந்து நான் வந்து யாருக்கெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும், நீங்கள் உங்களுக்கு விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறேனோ அவங்களுக்கும் இந்த மாதிரி ரேவதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க. அது இல்லாமல் பொதுவாக நம்ம 27 நட்சத்திரக்காரங்களும் இந்த குரு பகவான் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் உட்கார்றதுனால, திருவாதிரை நட்சத்திரம் வந்து சிவனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால, அதாவது ருத்ர ஜபம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓம் நமச்சிவாய மந்திரத்தை வந்து நம்ம எப்பவுமே மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு இருக்கிறது நல்லது. முடிஞ்சால் நம்ம வந்து சிவனுக்காக சிவ பூஜை செய்கிறது, அதே மாதிரி அந்த சிவன் கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் போக முடியும் அப்படின்னா சிவன் கோயிலில் போய் சிவனை வழிபட்டு வர்றது நல்லது. இந்த ஒரு 60 நாளுமே 59 நாளுமே வந்து ரொம்ப கவனமாக வந்து எல்லாரும் இருக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. தேவையில்லாத பிரயாணங்களை வந்து தவிர்க்கிறது நல்லது. குறிப்பாக நமக்கு வந்து அந்த பிரயாணங்களால் காரியங்கள் ஆகணும் அப்படின்னா மட்டும் பிரயாணங்கள் பண்ணுங்கள், இல்லைன்னா பிரயாணங்கள் செய்யாமல் இருப்பது ரொம்ப நல்லது. இது வந்து எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோ வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.